வணக்கம், என் பெயர் மௌரன் நிசார். நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்று நான் திருவள்ளுவர் எழுதிய நாற்பத்தி நாலாம் அதிகாரம் குற்றம் கடிதலின் திருக்குறள்களை ஒப்பிக்கப் போகிறேன். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித்த நீத்து. இவரலும் மாண்பு இருந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வார் பழி நாணுவார். குற்றமே காக்கா பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. வருமுன்னர்க் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போலக் கெடும். தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காக்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. சேர்பல செய்யாது இவறியான் செல்வம் உயர்பாலது அன்றிக் கெடும். பற்றுளம் என்னும் இவரன்மை எற்றுளம் எனப் படுவதொன்று அன்று. வியவர்க்க எஞ்ஞானும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். நன்றி.